வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் சத்யா.
இன்னைக்கு வாரத்தோட முதல் நாள் மார்க்கெட் ஒரு டவுன் ட்ரெண்ட்ல தான் ஸ்டார்ட் ஆகுறத பாக்குறோம். ஸோ முக்கியமா என்னென்ன ரீசன்ஸ், மார்க்கெட் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, ஜென்ரலாக வந்து நீங்கள் மார்க்கெட் வந்து இன்னும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. But the problem is volatility, ஏற்ற இறக்கம், அது சந்தையில் எப்பவும் இருக்கக்கூடியது தான். ஸோ இன்னைக்கு news வந்து உங்களுக்கு ஸ்டீல் ப்ரைஸஸ் மேலே நான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டரிஃப் போடுவேன் இந்தியன் ஸ்டீல் இம்போர்ட்ஸ் மேலே அப்படி இப்படின்னு பென்சில்வேனியாவில் பேசையில் ட்ரம்ப், பிரசிடென்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஸோ அதை வச்சு கொஞ்சம் சலசலப்பு மார்க்கெட்டில் இருக்கலாம். ஸோ பட் you know India அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸ் அண்ட் மைனிங் ஒரு பெரிய கான்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் ஒரு around four and half percent தான் மெட்டல்ஸ் அண்ட் மைனிங் டுகெதர் கான்ட்ரிபியூஷனே வந்து பார்த்தீங்கன்னா. இதே இது வேற ஃபினான்ஷியல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா twenty five thirty thirty five percent அந்த ரேஞ்சில் வந்து கான்ட்ரிபியூஷன் இருக்குது. Information technology about ten percent, automobile seven eight percent அது மாதிரிலாம் இருக்குது. But metals and mining sector வந்து இண்டெக்ஸ் லெவலில் வந்து ஆல்தோ லாட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கும், எக்கானமிக்கு நல்ல you know நிறைய உதவி செய்யுது அப்படின்னா கூட இண்டெக்ஸ் லெவலில் வந்து ஒரு பெரிய அடி இருக்காது. ஏன்னா ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் தான் அதனுடைய கான்ட்ரிபியூஷன்.
மார்க்கெட் ஒரு டூ த்ரீ வீக்ஸாவே இந்த ஒரு two twenty four twenty four thousand five ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இந்த ரேஞ்ச்குள்ளேயே தான் சுத் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கா சார்?
டெஃபினட்டா அப்படிதான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஃபர்தரா பெருசா அடிச்சு கொண்டு போறதுக்கு நியூஸும் இல்லை, ஃபர்தரா மார்க்கெட்டை ஏற்றி கொண்டு போறதுக்கு news இல்லை. It is driven by news ஜென்ரலா மார்க்கெட்ஸு. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எல்லாம் அவுட் ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம we are in June. So last quarter results பூராவுமே out ஆயிடுச்சு. ஆனுவல் ஃபினான்ஷியல்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப சூப்பர் டூப்பராக இல்லை, பட் ஓரளவு decent five six percent growth அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ அதனால அது ரொம்ப நல்லா வந்துருந்துச்சுன்னா மார்க்கெட் ஏறி இருக்கும். ப்ராப்ளி இப்போ ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் கொஞ்சம் நல்லா இருக்கும், அல்லது செகண்ட் குவார்ட்டருக்கு மேலே தான் நல்லா இருக்கும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுன்னா மார்க்கெட் ஏறுறதுக்கு அது வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கலாம். ஏன்னா கைண்ட் ஆஃப் லார்ஜ் கேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லி ப்ரைஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Small cap, mid cap still valuation little ஹையராக தான் இருக்குது. ஸோ அதனால இங்கேருந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்கு மெயினாக வந்து நம்ம இந்தியன் கார்பரேட் ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா வரணும், கொஞ்சம் ஹை க்ரோத்தில் வரணும். It will come, it will take some time.
நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கு, அதாவது ஜூன் நாலாம் தேதி இருந்து அந்த ஸ்டீல் மேல இருக்கிற டேரிஃபை அதிகப்படுத்தி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்தியால நீங்க முன்னாடியே சொன்னீங்க பெருசா எக்ஸ்போஷர் இல்லை இந்தியன் மார்க்கெட்ல, குறிப்பா நிஃப்டி ஃபிஃப்டில எல்லாம் பெருசா எக்ஸ்போஷர் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனாலும் கூட இந்த டேரிஃப் இந்தியாவை பாதிக்குமா? எந்த அளவுக்கு இருக்கும் சார் அந்த பாதிப்பு?
இல்லை, பாதிப்புங்கிறது டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எக்ஸ்போர்ட் வந்து if I am right around ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் பில்லியன் டாலர்ஸுக்கு பண்ணுறோம், அலுமினியம் இன்னும் metals exports to U S. So அப்படிங்கையில் டெஃபினட்டாக நமக்கு பாதிப்பு இருக்கும். நம்மளை விட பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்மளுடைய எக்கானமி ஓரளவு பெரிய எக்கானமி. இந்த four and half billion dollar வெளியில போகாட்டி உள்நாட்டு கன்சம்ஷன் ஆகிடும், இல்லை வேற நாடுகளுக்கு பார்த்து நம்ம ஏற்றுமதி பண்ணிடலாம். It will not be a big challenge. But யூஎஸ்ல இப்போ அவங்க இந்த டரிஃப் போடுறதுனால இப்போ அங்கே வந்து உங்களுக்கு ஸ்டீல் ப்ரைசஸ் ரைஸ் ஆகும். ஸ்டீல் ப்ரைசஸ் ரைஸ் ஆச்சுன்னா அவர் எதை சொல்றாரோ, லோக்கல்ல எல்லாரும் மேனுஃபேக்சரிங் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஸோ அந்த லோக்கல் மேனுஃபேக்சரிங்கினுடைய ப்ரைஸே ஷூட் அப் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக யானை தன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி தான் அவர் Trump செய்கிற ஒவ்வொரு செயலும். ஸோ அதனால வந்து இப்போ நம்மளோட பாதிப்பு என்னை பொறுத்தளவில் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே உள்ள இன்புட் காஸ்ட் எல்லாம் ஏறும், இன்ஃப்ளேஷன் ஏறும். ஆல்ரெடி வந்து யூஎஸ் பாண்ட் ப்ரைசஸ் எல்லாம் இன்னும் ரொம்பவே சரிஞ்சிருச்சு. Interest rate four and half percent four point seven five percent போயிடுச்சு. அங்கே கிட்டத்தட்ட இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கிற மாதிரி வந்துருச்சு. இந்தியாவில் ஆறரை பர்சன்ட் டாப் நாச் பேங்க்ல கொடுக்குறாங்க. Indian bonds six point two six point three அந்த ரேஞ்சில் போகுது. அங்கேக்கு இந்தியாவுக்கு ஒரு டூ பர்சன்ட் தான் வித்தியாசம், பெரிய அளவு வித்தியாசம் இல்லை. ஸோ அதனால இதுல அடிபட போறது அமெரிக்கா தான். அவங்களுடைய இன்னும் உள்நாட்டு எல்லாமே நான் இன்வர்டா நோக்கி போகையில வந்து அந்த எக்கானமிக்கு கொஞ்சம் அடி இருக்கும். ஸோ நம்மளோட பாதிப்பு அவங்களுக்கு தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து யூஎஸ் இந்தியாவை விட யூஎஸ்ல ஒரு டூ பர்சன்டேஜ் வரைக்கும் தான் ஜாஸ்தியா இருக்கு, பெருசா டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனாலும் எஃப்ஐஎஸ் பெரிய அளவுல இன்னும் இந்தியன் மார்க்கெட்குள்ள வரல தானே சார்?
இல்லை, பாண்ட் மார்க்கெட்டுக்கு ஸ்லோவாக it is getting developed. இந்தியாவில் வந்து பாண்ட் மார்க்கெட் பெரிய அளவில் டெவலப்மெண்ட் இல்லை. பட் கவர்மெண்ட் பாண்டுக்கெல்லாம் லிமிடேஷன்ஸ் இருக்குது, இவ்வளோதான் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து ஏன்னா இப்போ நம்ம எந்த அளவுக்கு உள்ளே கொண்டு வர்றோமோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸோடஸ் இருக்கலாம் at some point of time. அதுக்காகத்தான் அது Reserve Bank of India free float ஆக்காம கம்ப்ளீட்டாக இன்னும் ஒரு லிமிட்ல கண்ட்ரோலில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஓப்பன் அப் ஆகையில் வந்து தாராளமாக வரவேற்பு இருக்கும். ஆல்ரெடி வந்து இந்தியன் பாண்ட்ஸை வந்து பல இண்டிசஸ் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, வேர்ல்டு வைடு பாண்ட் இண்டெக்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அதுக்கு சடன் வரத்து இருக்காது. பட் இன்னும் காஸ்ட் பெனிஃபிட் அனலிசிஸ் பார்ப்பாங்க. இன்னும் அங்கே யூஎஸ்ல பாண்ட் பாண்ட்ஸினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏற ஏற, அதாவது பாண்டினுடைய விலை விழுக விழுக இந்தியாவுக்கு வர்றது வந்து ப்ராபபிளி இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆகலாம். டாலர் வீக்கன் ஆக ஆக இந்தியாவுக்கு வர்றது பெட்டர் ஆகலாம்.
இப்போ இந்த ஸ்டீல் மேல இருக்கிற டாரிஃப்னால இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்க போகுது சார்?
டெஃபினட்டாக இது வந்து அமுலுக்கு வந்துச்சுன்னா, அமலாக்கத்துக்கு வந்துச்சுன்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட் குறைய போகுது. That extend வந்து இது வரைக்கும் ஃப்ரீயாக பண்ணிக்கிட்டு இருந்தது. ஐ மீன் இன்னும் இனிமேல் அவங்க போய் ஒரு நியூ மார்க்கெட்டை தேடணும், அல்லது லோக்கல்ல வந்து ஸ்டீல் ப்ரைசஸ் டேம்பன் ஆகும், குறையும். ஏன்னா இப்போ அங்கே அனுப்ப முடியலை ஃபார் what ever reason அப்படின்னா அவங்க உள்நாட்டுக்குள்ள தான் அதை வித்தாகணும்.
அப்போ சில ஸ்டீல் பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பான்ஷன் மாடல்லாம் போயிருப்பாங்க இதை வச்சு. ஸோ ஆல் those adjustments நடக்கும். ஸோ கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் பெயின் இருக்கும்.
இந்தியா பொறுத்த வரைக்கும் நிஃப்டி இன்னைக்கு இன்னைக்கு நிஃப்டி ஸ்டீல்ல வந்து ஒரு நல்ல டவுன் ட்ரெண்ட் பார்க்க முடியுது. ஸோ ஒரு இன்வெஸ்டரா இப்போ யூஎஸ்ல இருந்து இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, நிஃப்டி குறையுது அப்படின்னு சொல்லிட்டு அதுல இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குமா, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்றது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குமா சார்?
ஜென்ரலாக வந்து இப்போ நம்ம ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர் எடுத்துக்கணும்னா, ரீட்டைல் இன்வெஸ்டர் எடுத்துக்கணும்னா, லார்ஜ் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கு ஏகப்பட்ட ஆலோசகர்கள் இருக்காங்க, எல்லாம் அதுபடி பண்ணுவாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எடுத்துக்கணும்னா நம்ம டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் தான் போட சொல்கிறோம். ஸோ டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் உங்களுக்கு பேங்கிங் ஃபினான்ஷியல் டாப்பில் இருக்கும், அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆட்டோமொபைல் அது இது எல்லாம் இருக்கும், இண்டஸ்ட்ரியல்ஸ் ஆட்டோமொபைல் எல்லாமே இருக்கும். ஸோ ஒரு ஏழாவது எட்டாவது ஸ்பாட்டில் தான் மெட்டல்ஸ் வரும். ஸோ அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய அளவு வந்து பாதிப்பு இருக்காது. பட் எவ்ரி டிப்பை வந்து நான் இந்தியாவில் வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக கிராஜுவலாக வாங்கிட்டு போகிறதுல தப்பு இல்லை. சர்ப்ளஸ் இருக்கையில் ஒவ்வொரு டிப்பு நிகழையிலையும் அதில் அந்த டிப்பை வந்து தங்களுக்கு வாய்ப்பாக பயன்படுத்தி வாய்ப்பாக கருதி வா வாய்ப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் ரீட்டைல் முதலீட்டாளர்கள்.
இந்த ஸ்டீல் அப்படிங்கிறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடையும் ரொம்ப க்ளோஸ்லி ரிலேட்டடான ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது இன்ஃப்ரா கம்பெனிஸோ இல்லை இன்ஃப்ரா ஸ்டாக்ஸோ கூட இதனால பாதிக்கப்படுமா சார்?
படாது படாது. ஏன்னா இது வந்து ப்ரொடியூசருக்கு தான் அடியே தவிர இன்ஃப்ரா கம்பெனிஸ்க்கு ரேதர் பெனிஃபிட் ஆகும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ அவங்க வெளிநாட்டில் விற்க அயல்நாட்டில் விற்க முடியலைன்னா உள்நாட்டுக்குள்ள தான் விற்கணும். உள்நாட்டுக்குள்ள விற்கையில அதனுடைய ரேட்டு குறையும். ஸோ ரேட்டு குறைஞ்சிச்சுன்னா இன்ஃப்ரா கம்பெனிஸ்க்குலாம் ஸ்டீலு சிமெண்ட் எல்லாம் ஒரு மேஜர் இன்க்ரீடியன்ட்டு. ஸோ அப்படிங்கையில அவங்களுடைய ப்ராஜெக்ட் லெவலில் ப்ராஃபிட்டபிலிட்டி கூடும்.
எஃப்ஐஐஸ் இந்த விஷயத்த இந்த விஷயம் இல்லை, பொதுவாகவே இப்போ ட்ரேட் பாலிசிஸ் எல்லாமே திடீர் திடீர்னு ரொம்ப மாறிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் இதுல அன்சர்டனிட்டி தான் இருக்கு. இந்த விஷயத்தை எஃப்ஐஐஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க சார்?
இல்லை, இப்போ அவங்க எஃப்ஐஐஸ் வரையில வந்து மைக்ரோ லெவல்ல பார்க்கறத விட மேக்ரோ லெவல்ல தான் பார்க்குறாங்க. யூஎஸ் டாலர் டெப்ரிஷியேட் ஆகுமா, யூஎஸ் டாலர் டெப்ரிஷியேட் ஆச்சு வீக்கன் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அவங்க எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு தான் வந்தாகணும். அது அது தவிர வந்து இன்னும் இன் ஜென்ரல் வந்து இது மட்டுமல்ல, அமெரிக்கா லெவல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வரக்கூடாதுங்கிறாங்க, யூனிவர்சிட்டிஸ்க்கு ஃபண்டிங்கை கட் பண்ணிட்டாங்க, ரிசர்ச் ஃபண்டிங் கட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி மல்டிபிள் இஷ்யூஸ். இப்போ அவங்க வேர் they are அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல. அங்கே உள்ள உள்நாட்டு மக்களே குழம்பி போயிருக்காங்க. கவர்மெண்ட் லெவல்ல இப்போ அவர் ஏற்கனவே எலான் மஸ்க் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ அவரும் கொஞ்சம் விலகி வர்றாரு. ஏன்னா நான் ஒரு பக்கம் வந்து கவர்மெண்ட் எஃபிஷியண்டா ஒர்க் பண்ணணும்னு பண்றோம், ஆனா அதுக்கு நேர் எதிர்மாறாக அரசாங்கம் வந்து டாக்ஸ் கட்ட அறிவிக்கிறாங்க. அப்படிங்கிறதுல அரசாங்கம் இன்னும் கடன் வாங்க வேண்டும், அரசாங்கம் இன்னும் கடன் வாங்கினா அதனுடைய அரசாங்கம் வந்து வீக்கன் ஆகும், அமெரிக்கன் எக்கானமி வீக்கன் ஆகும். ஸோ இப்போ அவருக்கும் ஒரு அவரும் கொஞ்சம் ஆப்போசிட் பார்ட்டி மாதிரி ஆகிட்டு இருக்காரு அல்டிமேட்டா. ஸோ அதனால இப்போ அங்கே உள்ள மக்களுக்கே வந்து Trump என்ன செய்யறாரு, நமக்கு நல்லதுதான் செய்யறாரா கெட்டது செய்யறாரா எதுவுமே அவங்களால புரிஞ்சுக்க முடியல. ஒரு குழம்பிய நிலை தான் இப்போ அங்கே நிலவுது.
So having said that, F I Is வந்து இதெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னொன்று நீங்க சமீபத்தில் பார்த்துருந்தீங்கன்னா, அமெரிக்கன் அமெரிக்காவில் இருக்க இண்டெக்ஸை விட லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்லாம் யூரோப்பியன் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக வருமானத்தை கொடுத்துருக்கு. பர்டிகுலர்லி ஜெர்மனி வந்து இன்னும் அதிகமான வருமானத்தை தந்திருக்கு. If I'm right, twenty thirty percent German index எல்லாம் ரைஸ் ஆயிருக்கு. So Europe is becoming attractive. எப்படி ஒரு காலத்துல எல்லாரும் அமெரிக்காவை நோக்கி போனாங்களோ முதலீடு செய்ய, கடந்த குறுகிய காலத்துல ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்ல இருந்து அமெரி Trump வந்ததுல இருந்து யூரோப்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பிக்கப் ஆகுது. ஸோ அப்படின்னா America is becoming unattractive and Europe is becoming attractive, plus other emerging markets, of course.
உலக அளவுல இந்த மாதிரி ஒரு வொலட்டிலிட்டி நடந்துட்டு இருக்கும்போது ஃபாரின் மார்க்கெட்ல எல்லாம் எக்ஸ்போஷர் வச்சிருக்கிற இன்வெஸ்டர் இப்ப அதை கொஞ்சம் குறைச்சிக்கணுமா? அவங்க எப்படி இதை ஹேண்டில் பண்ணும் சார்?
ஒவ்வொரு இன்வெஸ்டரும் இப்போ அவங்களுடைய பொசிஷனை பொறுத்து, அவங்களுடைய interest, long term, short term goals, diversification necessity எல்லாத்தையும் பார்த்து பண்ணணும். பட் என்னுடைய ஒப்பீனியன்ல என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா is falling அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நீ அமெரிக்காவில் போய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படிங்கிறதே எனக்கு என எனக்குள்ளே ஒரு கேள்வி எழும்புது. ஸோ அதனால American market is becoming unattractive on a longer term basis. Short term பேசிஸ்ல still they will be ruling, no problem. But அவங்க இன்வர்டா நோக்கி போக போக American market is becoming unattractive. அதை விட இந்தியன் மார்க்கெட்ஸ் is market வந்து ஃபார் சுப்பீரியர் அப்படின்னு நான் சொல்லுவேன். We have all the engines for growth, young age population, you know I T exports, oil prices are down. இது எல்லாமே வந்து அமெரிக்க பங்குச்சந்தையை விட இந்திய பங்குச்சந்தையை எனக்கு அட்ராக்டிவா காண்பிக்குது. ஒவ்வொரு இன்வெஸ்டரும் அவங்கவங்களுக்கு உண்டான you know specially customised நீட்ஸை பொறுத்து டிசைட் பண்ணணும். பட் ஒரு நார்மல் ரீட்டைல் இன்வெஸ்டரா இருந்தால் அவங்க வந்து இந்தியன் மார்க்கெட்லேயே எக்ஸ்போஷரை வச்சுக்கிறது ஃபார் ஃபார் சுப்பீரியர். டைவர்சிஃபிகேஷன் வேணும்னா ப்ராபப்ளி ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ்ல டைவர்சிஃபிகேஷனை வச்சுக்கிறது பெட்டர் இந்தியாவுக்குள்ளேயே.
லாங் டேர்முக்கு அமெரிக்கன் மார்க்கெட் கொஞ்சம் அன்அட்ராக்டிவா தெரியுது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அந்த Trump அவர்கள்னால ஏற்படுற இந்த ஒரு வொலாட்டிலிட்டி எல்லாமே ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு தான் இருக்க போகுது. அதுக்கப்புறம் அவங்க பதவி காலம் இருக்க போறது இல்ல. அப்படி இருக்கும்போது லாங் டேர்ம்க்கே இது அன்அட்ராக்டிவ்னு ஏன் கன்சிடர் பண்ணும் சார்?
இல்ல, ஏன்னா பாலிசி லெவல்ல வந்து ஒரு அரசாங்கம் மாத்திருச்சுன்னா அந்த பாலிசியை ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வர்றதுக்கு இன்னொரு அரசாங்கத்துக்கு இன்னும் டைம் எடுத்துக்கிட்டோம்.
ஓகே.
ஸோ ஒரு இது கம்ப்ளீட் ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்ல போய்கிட்டு இருக்குது. ஸோ என்ன நினைச்சாங்களோ அதுல இருந்து கம்ப்ளீட்லி ஹண்ட்ரட் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்ல, ஐ மீன் எப்படி அமெரிக்கா இருந்துச்சோ அதுல இருந்து ஹண்ட்ரட் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்ல இருக்கு. இப்போ இந்த நாலு வருஷத்துக்குள்ள என்னென்ன டேமேஜ் பண்ணணுமோ அமெரிக்கன் எக்கானமிக்கு Trump டேமேஜ் பண்ணி முடிச்சிருவாரு. திருப்பி அதை என்ன எடுத்துக்கொண்டு புது பிரசிடென்ட் வந்து திருப்பி அவர் ரிவர்ஸா பழைய பாதைக்கே எடுத்துட்டு போனார்னா கூட it will take long time. இவர் செஞ்ச எல்லாத்தையும் அவர் வந்து திருப்பி நேர் செய்ய முடியாது. So the declining phase has started. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ அங்கே அமெரிக்காவில் இருக்க ஒரு மாகாணம், புளோரிடா மாகாணம் வந்து கோல்டை வந்து லீகல் டெண்டரா அவங்க சட்டம் இயற்றி இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கே அந்த அளவு உள்நாட்டு மக்களுக்கே வந்து அந்த எக்கானமி மேல ஒரு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா லாங் டேர்ம் வந்து இன்றைய சூழ்நிலையை வச்சு பார்க்கையில it is unattractive அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இந்த ஸ்டீல் டாரிஃப்னால இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இருக்க போறது இல்ல, ஒரு ஒரு அளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இன்னொரு பக்கம் ஐடி ஐடியும் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ ஐடி செக்டரும் இப்படியே தான் தொடர போகுதா, இல்ல ஐடி செக்டர் கொஞ்சம் ரிவைவ் ஆகிறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
இல்ல, நம்ம அதாவது எந்தெந்த நிறுவனங்கள் வந்து அமெரிக்காவை கம்ப்ளீட்டா டிபெண்ட் ஆகி இருக்காங்களோ அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா they will change their strategy. America இந்த அளவுக்கு வாலட்டைல் ஆன பிறகு அவங்களுடைய போர்டில் போர்டு லெவல்ல இன்னும் ஸ்ட்ராட்டஜி டீம் எல்லாரும் மீட் பண்ணி நம்ம அமெரிக்காவுடைய எக்ஸ்போஷரை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்குவோம், அங்கே இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம், இன்ஸ்டன்ட் யூரோப்பில் இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம், ஏஷியன் கண்ட்ரீஸ்ல அதிகப்படுத்திக்குவோம், உள்நாட்டுக்குள்ள டொமஸ்டிக்ல அதிகப்படுத்திக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் அவங்களும் ஆலோசிக்க ஆரம்பிச்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அல்டிமேட்லி நமக்கு you know overall yes short term impact இருக்கும், ஷார்ட் டேர்ம் பெயின் இருக்கும். இது தவிர டெக்னாலஜி லைக் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது இதெல்லாம் வர்றது இருக்கட்டு, அதுலேயும் அவங்க அப்கிரேட் ஆகிக்கணும். ஸோ அதனால மல்டி போலார் இன்னும் சேலஞ்சஸ் இருக்குது. பட் அந்த சேலஞ்சஸ் இருந்தால் கூட ஐடி வந்து ஒரு growing industry. Of course America is the hub அப்படின்னா கூட மீதி பிற நாடுகளும் இனிமே வந்து அது முன்னெழும்பி வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படிங்கிறதுல இவங்க வந்து நம்ம ஐடி நிறுவனங்கள் வந்து they should be able to balance out in the long term. Short டேர்ம்ல yes there will be pain.
யூஎஸ்க்கு steel export பண்ற இந்திய நிறுவனங்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களோட பங்கு இந்த டேரிஃபோட இம்பாக்டா அவங்களோட ஷேர் பிரைஸ் எல்லாமே குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அப்படி ஒரு நல்ல பிரைஸ்ல கிடைக்குது அப்படின்னா இந்தியன் இன்வெஸ்டர் இந்த டைம்ல அதை கன்சிடர் பண்ணலாமா? என்னென்ன விஷயங்கள்லாம் இப்போ அதுல பார்க்கணும் சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்வெஸ்டர்ஸு, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஜென்ரலாக பங்குகள் பக்கமே டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்ல போகாமல் மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்ல போகிறது வந்து அவங்களுக்கு வந்து நன்மை பயக்கும் லாங் டேர்ம்ல. அப்படி விருப்பப்பட்டு பண்ணாங்கன்னா இன்னும் மெட்டல்ஸ் மாதிரி ஒரு செக்டார்ல போகாம மோர் க்ரோயிங் செக்டாருக்குள்ள இன்னும் ஒரு ஸ்டாக்கையோ ரெண்டு ஸ்டாக்கையோ நாலு ஸ்டாக்கையோ சூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன் மெட்டல்ஸை நோக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்னா இது வந்து cyclical business, commodity business, cyclical business. So cyclical பிஸ்னஸ்ல போய் அவங்க போட்டு அது மல்டிப்ளை ஆகுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா சந்தேகம். லாங் டேர்ம்ல எனக்கு இங்கேருந்து ஒரு பத்து மடங்கு இருபது மடங்கு முப்பது மடங்கு கொடுக்குமா அப்படின்னா சந்தேகம். பட் அதே சமயத்துல ஒரு நியூ டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், ஒரு ஹை குரோத்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள், வேற துறைகள்ல அது போன்ற ஸ்டாக்குகள்ல போனாங்கன்னா கூட ஓகே, லாங் டேர்ம்ல வந்து நான் அதை ஹோல்ட் பண்ணேன்னா எனக்கு வந்து இது மல்டிப்ளை ஆகும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிச்சயத்தன்மை அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால வந்து as a retail investor always ஒரு செக்டரல் பெட் எடுக்காம, ஒரு சிங்கிள் ஸ்டாக் பெட் எடுக்காம ஒரு போர்ட்ஃபோலியோ பெட் எடுக்கிறது வந்து பெட்டர். ஏன்னா இந்தியா வந்து க்ரோ ஆகும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. I mean hundred ninety nine point nine nine percent வச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவு நமக்கு உறுதியா தெரியும் லாங் டேர்ம்ல இந்தியா க்ரோயிங்னு. ஸோ அப்படிங்கிறதுல வந்து நம்ம டைவர்சிஃபைடா ஒரு ஃபண்டுலையோ ஒரு இண்டெக்ஸ்லையோ முதலீடு பண்ணிக்கிறது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு நன்மை பயக்கும். ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்ஸ்ல ஸ்பெசிஃபிக் செக்டார்ல போகையில லாப நஷ்டங்கள் அவங்க ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கும்.
நீங்க சொல்ற மாதிரி இப்போ இந்தியா ஒரு டெவலப்பிங் கண்ட்ரியா இருக்காங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிறைய ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செக்டரல் ஃபண்ட்ஸையோ இல்ல செக்டரல் தீமையோ நீங்க சூஸ் பண்ண வேண்டாம், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம்னு சொல்றதுக்கு என்ன காரணம் சார்?
ஏன்னா இப்போ ஒரு செக்டார் விழுந்துச்சுன்னா அது திருப்பி எழும்பி வர பத்து வருஷம் கூட ஆகலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டார் விழுந்துச்சு, அது திருப்பி எப்போ எழும்பி வந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ஒரு பத்து பதினோரு வருஷம் கழிச்சு தான். அதுக்குள்ள ரீட்டைல் முதலீட்டாளர்கள் டயர்ட் ஆயிடுவாங்க. டயர்ட் ஆகி அதை வித்துட்டே வெளியில வந்துடுவாங்க. அவங்க வந்த பிறகுதான் எல்லாம் ஏற ஆரம்பிக்கும். ஸோ அதனால வந்து எந்த செக்டார் ரொம்ப ப்ராமிசிங்காக நமக்கு தெரியும், பட் அதுல உள்ள நுழைஞ்ச பிறகுதான் அந்த செக்டார் எழும்பி வர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஏழு வருஷம், பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னு நமக்கு தோணும். ஸோ அந்த நம்ம சாதாரண முதலீட்டாளரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட ரிக்கர் ரெக்கரிங் டெபாசிட்டை விட தங்கத்தை விட லேண்டை விட கொஞ்சம் அதிக வருமானம் வேணும், அவ்வளவுதான். அது அந்த அதிக வருமானம் எங்கே கிடைக்கும்? ஒரு இண்டெக்ஸ்ல கிடைக்கும், ஒரு போர்ட்ஃபோலியோவில் கிடைக்கும், ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ல கிடைக்கும். ஸோ அந்த டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ல நான் பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறேன், அதில் கொஞ்சம் ரிவ்யூ பண்ணிக்கிறோம், செஞ்சுக்கிறோம், இதெல்லாம் பண்ணிக்கிறோம். அப்படிங்கிறதுல வந்து எனக்கு லாங் டேர்ம்ல என்னுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு என்னுடைய, ஏன்னா நீங்க ஒரு செக்டரல் ஃபண்ட்லையோ செக்டார் ஒரு செக்டரல் ஸ்டாக்லையோ வச்சு உங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு மாதா மாதம் பணம் எடுத்துக்க முடியாது, சிரமமாக இருக்கும். அதே சமயத்துல ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ல இருந்துச்சுன்னா அதுலேருந்து மாதா மாதம் வந்து ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் மாதிரி நீங்க சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மூலம் எடுத்துக்கலாம். ஸோ அது ரிஸ்க் குறைவு, கொஞ்சம் ரிட்டர்னும் குறைவா இருக்கும் டைவர்சிஃபிகேஷன் பண்ணையில. இருந்தாலும் நமக்கு வந்து ஓரளவு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியை கொடுக்கும்.
இப்போ இந்த டேரிஃப் நாளையில இருந்து ஸ்டீல் மேல அனௌன்ஸ் பண்ண போறோம், அது இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்துட்டு இந்த நியூஸை வச்சுட்டு ஒரு நீண்ட கால முதலீட்டாளர் ஒரு ஒரு பங்கை வாங்குறதோ இல்ல விற்கிறதோ ரொட்டேட் பண்றதோ செய்யலாமா, இல்ல அவங்க வந்து காமா எப்பவும் போல இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கலாமா சார்?
இல்லை, சிங்கிள் ஸ்டாக்கை வச்சு சிங்கிள் செக்டாரை வச்சு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை டெசிஷன்ஸை மாற்றிக்க வேண்டாம்.
Okay,
இன்னும் அவங்க வந்து காமா இருக்கலாம், மாதா மாதம் நம்ம சொன்ன மாதிரி ஒரு டைவர்சிஃபைடு ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். லாங்கர் டேர்ம்ல வந்து டெஃபினட்டாக அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா இருக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால ஒரு சிங்கிள் இன்சிடென்ட்ஸை வச்சு ரீட்டைல் முதலீட்டாளர்கள் எந்த முடிவுக்கும் வர வேண்டாம்.
thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.